அருமை சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு பாருங்க, நம்முடைய மோடி ஐயா அவர்களுக்கு ராமநாதபுரத்தின் மீது தனி பிரியம். இந்தியாவில் இத்தனை மாவட்டம் இருந்தாலும் கூட ராமநாதபுரத்தின் மீது மோடி ஐயாவுக்கு தனி பிரியம். நீங்களே என்ன கேட்டீங்க? மோடி ஐயாவே வந்து ராமநாதபுரத்திலே போட்டியிட வேண்டும் என்று நீங்க கேட்டீங்க. ஆனா நாம் என்று புரிந்து கொள்ள வேண்டும், மோடி ஐயாவிற்கு பதிலாக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் இங்கே போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மோடி ஐயா அவர்களே ராமநாதபுரத்தில் நின்றால் எப்படி நாம் கடுமையாக உழைத்து குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அவரை நாம ஜெயிக்க வைப்போமோ, அதே போல் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை இந்த முறை வெற்றி பெறச் செய்வது உங்களுடைய கடமை என்கின்ற வேண்டுகோளை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். அன்பு சகோதர சகோதரி, மோடி ஐயாவுக்கு ராமநாதபுரத்தின் மீது தனி பிரியம் இருந்ததுனாலதான் தமிழ்நாட்டில் இரண்டே இரண்டு மாவட்டத்தை மட்டுமே தனி கவனம் கொடுப்பதற்காக மோடி ஐயாவே தேர்வு செஞ்சாங்க. அந்த இரண்டு மாவட்டம் உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு மாவட்டம் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம். மோடி ஐயா மத்திய அரசு நேரடியாக ராமநாதபுரத்தை தன்னுடைய கண்காணிப்பில் எடுத்துக்கொண்டு இதற்கு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், வளரும் மாவட்டம் என்கின்ற பெயர் கொடுத்து, திருச்சுழி நமக்கு தெரியும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பின்தங்கிய தொகுதி, அதற்கும் சிறப்பு அங்கீகாரம் கொடுத்து ராமநாதபுரத்தில் தண்ணி வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு நம்முடைய மத்திய அரசு என்பதை மறந்து விடாதீர்கள்.